ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு பொருள் ஆர்டர் பண்ணிக்கிறோம். என்ன பொருள் ஆர்டர் பண்ணோம் இப்போ பிரித்து பார்க்கலாமா? இது என்ன சொல்லுங்க பார்ப்போம். கத்தி ஷார்ப் பண்ணுறது, ஷார்ப்னர். நம்ம கிச்சனில் இருக்கிற கத்திலாம் ஷார்ப் பண்ணுறது. இது எந்த அளவுக்கு வேலை செய்யுதுன்னு இப்போ பார்க்கலாம். 5 செகண்டில் ஷார்ப் பண்ணணும்னு போட்டிருக்காங்க. இதில் வந்து இவங்க ரைட் சைடு வந்து ஹேண்டில் இருக்குது. ரைட் சைடு ஹேண்டில் பிடிக்கிற மாதிரி இருந்தாக்கா நம்ம வந்து லெஃப்ட் சைடில் வந்து கத்தியை வச்சு உள்பக்கம் இழுக்கிற மாதிரி இப்படி பண்ணாதான் ஷார்ப் ஆகும். அதே நம்ம வந்து லெஃப்ட் சைடில் ஹேண்டில் பிடிக்கிற மாதிரி இருந்தாக்கா நம்ம வந்து ரைட் சைடில் கத்தியை பிடிச்சி வெளிப்பக்கம் இப்படி தள்ளுற மாதிரி. இப்போ வந்து நம்ம இந்த 4 கத்தியை தான் வந்து ஷார்ப் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இது எந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்குது அப்படின்னு முதல்ல பார்ப்போம். ஷார்ப் பண்ணிவிட்டு எப்படி அது அழகாக வெட்டுதுன்னு பார்ப்போம். சரி, ஃபஸ்ட்டு வந்து சின்னதுலேருந்து ஆரம்பிப்போம். சின்ன கத்தியிலேருந்து கத்தி பார்ப்போம். இவர் அறியவே மாட்டார். அடுத்த கத்தியை பார்ப்போம். இவர் கொஞ்சம் அறிகிறார். அடுத்து பெரிய கத்தி. இவர் எப்படி அறிகிறார் பார்ப்போம். இவர் சுத்தம். இப்போ நமக்கு வந்து இந்த 2 கத்தி தான் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். இவங்க வந்து 5 நிமிஷம் ஷார்ப் பண்ண சொல்லியிருக்காங்க. இது வந்து கோர்ஸு, இது லைனு, இது ஃபைனுன்னு போட்டிருக்காங்க. இப்போ வந்து நான் அது லெஃப்ட் சைடு ஹேண்டில் பிடிச்சின்னு இருக்கேன். அப்போ கத்தி வந்து நம்ம உள் பக்கமாக இப்படி இப்படி தேய்க்கணும். அப்போ தான் வந்து அது ஷார்ப் ஆகும். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து எப்படி இதோட ஷார்ப் பண்ணிட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஓரளவு அரிஞ்சிடுச்சு, பரவாயில்ல. அரியறாரு. வா, செம்மையாயிடுச்சு, சூப்பரா, அப்படி செம்ம ஷார்ப்பு. ஒர்த்து தான். ஓகே மக்களே.